ஐயோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
என்னங்க என்னங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? காலையில விடிஞ்சது விடியாதையுமா விட்டத்தை பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கீங்க?
வந்துட்டாளா? காலையிலே ஏதாவது கேட்கறதுக்கு வந்துருவா. ஏட்டி உனக்கு வேற வேலை இல்லையா? நான் சும்மா தானே உட்காந்துட்டு இருக்கேன்.
இந்த அறிவு கட்ட மாதிரி தான் பேசக்கூடாது. சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கீங்களா மேல பார்த்துட்டு, அதான் என்னன்னு கேட்டேன். இப்ப என்ன உங்களை கேட்க கூடாதோ?
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
எனக்குன்னே வருவா போல, எங்க இருந்து தான் வந்தாலோ. எம்மா நான் சும்மா இல்லம்மா, உன்னை யோசிச்சுட்டு இருக்கேன்.
யோசிச்சுட்டு இருக்கியன்னு தெரியுது. என்னதுன்னு சொன்னா நானும் உங்க கூட சேர்ந்து யோசிப்பேன்ல.
சப்பா இவ விடவே மாட்டா போல. ஏட்டி உனக்கு உள்ள வேலை இல்லையா சமையல் கட்டுல? போ.
நான் தானே அடுப்பாங்கிற வேலையை பார்க்க போறேன், நீங்களா வந்து பார்க்க போறீங்க. என்ன யோசிச்சுட்டு இருக்கியா அதை சொல்லுங்க.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
ஆவணி மாசம் பிறந்தாலும் தான் பிறந்தது. எவ்வளவு பத்திரிக்கை தெரியுமாடி வந்திருக்கு. ஒரு வீட்டுக்கு நூறு ரூபாய் வச்சாலும் பத்து வீடு வந்திருக்கு, ஆயிரம் ரூபாய் போச்சு.
இதத்தான் யோசிச்சுட்டு இருந்தீங்களாங்க. ஏங்க உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவுங்கிறது இருக்கா? நம்ம அவிய வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்கும் போது அவங்க எல்லாம் செஞ்சாங்கல்ல, இப்ப நம்ம நம்ம செஞ்சுதான் ஆகணும். இதெல்லாம் ஒரு யோசனையா?
நான் பாட்டுக்கு செவனேன்னு யோசிச்சுட்டு தானடி இருந்தேன். நீயா வந்து கேட்க, நீயா ஒண்ணு சொல்லுத. எப்பா
என்னத்தை செய்ய, எனக்கு வந்ததும் அப்படி இருக்கு, எனக்கு வாச்சது அப்படி இருக்குன்னு ஆயிப்போச்சு. போங்க போய் வேலையை பாருங்க.
நான் பேச வேண்டிய டைலாக்கெல்லாம் அவ பேசிட்டு போயிட்டு இருக்கா. எனக்கு வாச்சதை தாண்டி இப்படி இருக்கு. ஐயோ
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
ஐயோ போவலையே, நான் போயிட்டான்னு நினைச்சு பேசிட்டேனே.
இப்ப என்ன சொன்னீங்க? இல்லங்க இல்லங்க, பதில் சொல்லிட்டு போங்க.
ஐயோ கடவுளே, எப்படியாவது தப்பிச்சு ஓடிரு. வருதே மூதேவி வருதே.
ஓ மூதேவியா இப்ப நானே? அவ்வளவுதான், பாத்துக்கோங்க.
ரிஸ்க் எடுக்கலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
இதுல இருந்து என்ன தெரியுது? பொண்டாட்டி என்ன கேட்டாலும் நம்ம வாயவே திறக்க கூடாதுன்னு தெரியுது.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.